நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, அனைத்து கேள்வித்தாள்களையும் இடம்பெறக்கூடிய ஒரு கேள்வி தான் இந்த அகழாய்வு தலங்கள். சரியா? இதிலிருந்து எப்பயுமே எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியில் இல்லை டிஎன்யூஎஸ்ஆர்பி இருந்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து கேள்விகள் வந்து இடம்பெறும். சரியா? தமிழ்நாட்டின் தொல்லியல் அகழாய்வுகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பல்லாவரம், அத்திரம்பாக்கம், ஆதிச்சநல்லூர், சிவகலை, வையம்பள்ளி, கொடுமணல், அரிக்கமேடு, கீழடி, பொருந்தல், அழகன்குளம், வசவசமுத்திரம், பூம்புகார், கொற்கை, ஆனைமலை, கரூர், பழையாறை, பெரும்பாலை, மயிலாடும்பாறை, கங்கை கொண்ட சோழபுரம், வெம்பக்கோட்டை, துலுக்கர்பட்டி, கீழ்நமண்டி, பொற்பனைக்கோட்டை, பூதிநத்தம், பற்றரை பெரும்புதூர். ஸோ மொத்தம் இதில் வந்து 25 அகழாய்வு தலங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த இதுலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் வந்து பல்லாவரம். சரியா? பல்லாவரம் எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம். பண்பாட்டு காலம், அதாவது தொல்பழங்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை வந்து. இதோட அகழாய்வு பார்த்தீங்க அப்படின்னா 1863 வந்து இதை ஆரம்பிச்சிட்டாங்க, மே 31ஆம் தேதி. சரியா? சென்னை அடுத்த பல்லாவரத்தில் ராபர்ட் ப்ரூஸ் ப்ரூட். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே இந்த கேள்வி வந்து இடம்பெற்றிருக்கும். சரியா? இந்த ராபர்ட் ப்ரூஸ் ப்ரூட்டை பற்றி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர் தான் இதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு 1863. இதில் பாருங்கள், தமிழக தொல்லியல் ஆய்வுகளில் சென்னை பல்லாவரத்தில் கண்டெடுக்கப்பட்ட கற்கால கருவிகள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதாவது அங்கே வந்து எடுத்த அந்த கற்கருவிகள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. சரியா? பல்லாவரத்தில் முக்கிய கண்டுபிடிப்புகள் அங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேட்டையாடுவதற்கும் பிற காரியங்களுக்கும் பயன்படுத்தப்படும் கைக்கூடாரி. சரியா? அதில் வந்து கண்டெடுத்திருக்கிறாங்க. இந்த கைக்கூடாரி வந்து எல்லாமே கல்லால் ஆனது. இதுவே தெற்காசிய ஆய்வுகளில் முதன் முதலில் கண்டெடுக்கப்பட்ட கைக்கூடாரி. இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கப்பட்ட அந்த கைக்கூடாரி இங்கே தான் தெற்காசியாவில். இங்கு கண்டெடுக்கப்பட்ட கைக்கூடாரிகள் சென்னை கற்கருவிகள் தொழிலகம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவற்றுடன் மனிதனின் கால் எலும்பின் புதைப்படிவத்தையும் அங்கு கண்டெடுத்தனர். சரியா? அடுத்து பாருங்க, அத்திரம்பாக்கம். அத்திரம்பாக்கம் பார்த்தீங்கன்னா 1964-65 எடுக்கப்பட்டது. அந்த அகழாய்வு தலங்கள் நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது இந்த அத்திரம்பாக்கம். சரியா? திருவள்ளூர் வந்து ஆதி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஆதி வள்ளுவர், திருவள்ளூர் அப்படிங்கிற மாதிரி, அத்தி ஆதி அப்படிங்கிற மாதிரி அதை ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்பாட்டு காலம், இது வந்து தொல்பழங்காலம். சரியா? இதனுடைய காலம் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்ட காலம் வந்து 64 65 நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஆறு எந்த ஆற்றில் வந்து இது இருந்துக்கு அப்படின்னா கொற்றலை ஆறுன்னு சொல்லக்கூடிய ஆற்றில் தான் இந்த அகழாய்வு வந்து நடந்திருக்குது. சரியா? முதல் கண்டுபிடிப்பு எப்போ அப்படின்னா 1863 1866இல் ராபர்ட் ப்ரூஸ் புட் மற்றும் வில்லியம் கிங் ஆகிய நிலப்பொறியியல் வல்லுநர்களால் 19ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. சரியா? 19ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த அத்திரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அகழாய்வு தளங்கள். கிடைத்த தொல்பொருட்கள் என்னென்ன அப்படின்னா கைக்கோடாரி கிடச்சிருக்கு, வெட்டும் கருவிகள், அப்புறம் வந்து சுரண்டிகள், கிளிப்பான்கள், இதெல்லாமே இங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரியா? ஷார்ப்பான ஐட்டம் தான் எல்லாமே. அப்புறம் வந்து அகழாய்வு நடந்தது இப்போ தான் நம்ம பார்த்தோம், 64 65. கேடி பானர்ஜி அவங்க தான் இதுக்கு வந்து தலைமை வச்சிருக்கிறாங்க. அத்திரம்பாக்கத்தில் கற்கருவிகள் உள்ள ஆற்று அடுக்குகளின் தன்மையை அறிய இந்திய தொல்லியல் பரப்பாய்வு துறையின் வரலாற்று முற்பற்ற கால ஆய்வு பிரிவை பிரிட்ஜ், அதாவது பிரிட்ஜ் ஹிஸ்டரி பிரான்ச்னு சொல்லக்கூடிய கேடி பானர்ஜி என்பவர் அகழாய்வு ஒன்றினை இந்த டைமில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த இதுக்கு எல்லாமே தலைமை தாங்கினது யார்? கேடி பானர்ஜி அவர் தான். அத்திரம்பாக்கம் ஓடையின் மேடான பகுதியில் அகழாய்வுகள் மேற்கொண்ட இங்கு 4 மண்டை ஓடு மண்ணடுக்குகள் வந்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சரியா? 4 மண்ணடுக்குகள் வந்து அங்கே இருக்குது. அடுத்து பாருங்க, சாந்திபப்பு அண்மையில் செய்த ஆய்வுகளின் வழியாக சுமார் 15 லட்சம் வருடங்களுக்கு மேல் பழமையான என்பது வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சாந்திப்பப்பு அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. ஸோ இது இங்கே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? பண்பாற்று சான்றுகள். We. Krishnasamy, Patterson HD Gangalia போன்ற தொல்லியல் அறிஞர்கள் ஆய்வுகள் மேற்கொண்டு அத்திரம்பாக்கம் பழங்கற்கால கருவிகள் செய்யப்பட்ட தொழிற்கூடமாக விளங்கியதை தெளிவுறுத்தினர். ஓகேவா? அப்போ ஒரு அத்திரம்பாக்கங்கிறது பழங்கற்கால கருவிகளுக்கு மிகவும் பெயர் போனது. இப்பழங்கற்கால கருவிகள் முதற் பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், கடைப்பழங்கற்காலம் என 3 காலங்களாக சேர்ந்ததாகும் என அறிவியல் அறிஞர்கள் வந்து கருதுகிறாங்க. சரியா? இவ்வூரில் கிடைக்கின்ற கைக்குடாரிகள் வந்து ஆப்பிரிக்காவில் கிடைக்கின்ற பழங்கற்கால கைக்குடாரிகளை ஒத்தவை. இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எப்படி பழங்கற்கால கருவிகள் இருக்குதோ அதே போல தான் இங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவை சென்னை கைக்கோடாரி, அதாவது மெட்ராஸ் ஹேண்ட் ஆக்ஸ் என்று அறிஞர்களால் பெயரிடப்பட்டிருக்கு. ஓகேவா? கருவி ஆற்றுப்படுக்கையில் கிடைக்கும் குவார்ட்சைட் எனப்படும் ஒரு வகை உருமாறிய கல், அதாவது மெட்டாமார்பிக் ராக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வகையான கல். அப்புறம் வந்து இவர்கள் கற்கருவிகள் செய்ய பயன்படுத்தி உள்ளனர். இந்த ராக்கை பயன்படுத்தி தான் அங்கே வந்து அந்த கற்கோடாரிகள் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கற்கள் கிடைக்காத இடங்களில் சுண்ணாம்புக்கல், கிரானைட் போன்ற கற்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. அது கிடைக்கல அப்படின்னா சுண்ணாம்பையும் கிரானைட்டையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இவர்கள் செய்த கருவி கைக்கோடாரி என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு அச்சூலியன், சரியா, அச்சூலியன் கருவி என்ற பெயரும் உண்டு. ஓகேவா? இந்த கைக்கோடாரிக்கு என்ன ஒரு பெயர் இருக்குது? அச்சூலியன்.
இக்கருவிகளை அவர்கள் கூழாங்கற்களை பயன்படுத்தி மிக அழகாக செதில்களை உடைத்து அந்த அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோடையில் செய்யும்போது கல்லை வச்சு அதை தட்டுவாங்க. ஏன்னா அது வந்து ஷார்ப் ஆகுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி கூழாங்கற்களை வச்சு இதை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, ஷார்ப் பண்ணியிருக்கிறாங்க. இவர்கள் கிளீவர் எனப்படும் வெட்டும் கருவியையும் பிற்காலத்தில் சுரண்டிகள் மற்றும் பிற கருவிகளும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. விவசாயத்தில் வேளாண்மை பாருங்கள். கற்கருவிகளை பயன்படுத்தி வேட்டையாடி உணவு சேகரித்த மக்கள் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இங்கு வாழ்ந்துள்ளனர். இங்கு வாழ்ந்த மக்கள் விவசாயம் செய்தல், ஆடு மாடு வளர்த்தல் போன்றவற்றை அறிந்திருக்கவில்லை. மேலும் இரும்பு, செம்பு, வெள்ளி போன்ற உலோகங்களின் பயனையும் அறிந்திருக்கவில்லை. உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே தெரியாது. இரும்பு, செம்பு, வெள்ளி போன்ற உலோக பயன்கள் எதுவுமே அவங்களுக்கு வந்து தெரியலன்னு சொல்கிறாங்க. விவசாயத்தில் வந்து ஆடு மாடு வளர்த்தது இதுவும் அவங்க வந்து அறிஞ்சிருக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? விவசாயம் எதுவுமே தெரியாது. முக்கிய கண்டுபிடிப்பு வந்து அச்சூலியன் வகை கருவிகளின் அடிப்படையில் ஊரில் ஏறக்குறைய 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் மனிதனின் பழங்கற்கால மனிதன் வந்து வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறத அறிஞ்சிருக்கிறாங்க. சரியா? ஓகே, இது போதும். அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரியா?